இங்க ஒரு மிகப்பெரிய ஹையர் செகண்டரி ஸ்கூலை வந்து காட்டுறாங்க. அந்த ஸ்கூல்ல ரெண்டு கேங்கா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒரு செட் ஆஃப் கேங் வந்து 24 ஹவர்ஸும் ஸ்டடிலேயே ஃபோக்கஸ் பண்றவங்க, ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க. இப்படி பிரிச்சு வச்சிருக்கப்ப தான் அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு ஹீரோயின் வந்து அந்த செக்ஷனுக்கு போயிருப்பா. போற இடத்துல வெறும் 4 பசங்க மட்டும் ரவுடித்தனம் பண்ணிட்டு கொடுக்காம இருந்திருப்பாங்க. அவங்கள தேடி கலெக்ட் பண்ண போன இடத்துல ஹீரோயின் வந்து விழ போய் அங்க இருக்க மைக் வந்து ஆன் ஆயிடுது. ஹீரோயின் அவங்கள திட்டுறது எல்லாமே ஸ்கூலே கேட்டுருது. இதனால இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஹீரோயின் கேங்கை எப்படியாச்சும் ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்லெட்டிக் டே அன்னைக்கு அவங்கள கூப்பிட்டு வச்சு பயங்கரமா இது பண்றாங்க. அதனால ஹீரோயின் கேங் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதனால கேமுமே ஸ்டார்ட் ஆகுது. பட் அவங்களுக்குள்ள அங்கேயும் போட்டி வந்து ஒழுங்கா நடக்கல, பயங்கரமான சண்டை வருது. இதை அந்த சைடு வந்து பிரின்சிபல் வந்து பாக்குறாரு. ரெண்டு செக்ஷனோட லீடரையும் கூப்பிட்டு இப்படி நீங்க உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா வெளி ஸ்கூல்ல இருந்து வர்றவங்க உங்களை ஈஸியா தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் சொன்ன ஒரே வார்த்தைக்காக கடைசியில இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த ஸ்கூலை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க.